சரி டி, சாயங்காலம் தானே வரப்போறேன். எம்மா என் ஊட்ட பார்த்து எம்மா நாளா ஆன மாரி இருக்குடி. என் வீடு பூரா களை தீர பிறண்டு உருண்டு புரண்டுட்டு நல்லா என்னென்ன சாப்பிடணுமோ செஞ்சு சாப்பிட்டு கை காலை ஆட்டி நிம்மதியா நிம்மதியா பிரியா இருந்துவிட்டு வாரண்டி. என்னடி நீ வர இவ வரத்துக்கு இப்போ உடனே வாடின்றா. இருட்டி வையி, நான் சாயங்காலமா வாரேன். என்னமோ 5 மணிக்கு வர சொல்றா வர இவ.
அட அக்கா, நீ எனக்கு லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிற. 5 மணின்றது சாயங்காலம் தானே. இனி எத்தனை மணிக்கு மேலே நீ வர போற? எதுக்கு உன் மாமியாக்காரி என்னை வந்து கேள்வி கேட்டு கிழிச்சு போடவா? நீ வரவே தேவையில்ல போ. நானே போய் சுள்ளியை இழுத்துக்கிட்டு போகிறேன். எங்கேயாவது நாங்கள் போகிறோம். அம்மா எனக்கு வீட்டுக்குள்ளே அடப்பட்டு கிடந்த மாரி இத்தனை நாள் அந்த ஆஃபீஸுக்குள்ளே கடந்தது. எம்மா என் மண்டையே வெடிச்சிட மாட்டுக்குக்கா. எத்தனை மணிக்கு வரைக்கும் தான் நான் வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது? எம்மா வந்த உடனே என் புருஷங்காரன் தான் கோழிக்கறி குழம்பு வச்சுருந்தாப்புல. நல்லா எடுத்து போட்டு சாப்பிட்டு செத்த நேரம் படுத்து தூங்கிட்டு உடனே கிளம்பிடுவல்ல சொல்லி கூட. நீ வந்தா வா, வரல நான் போய் அம்மா எனக்கே என்ன வந்து கிடக்கு.
என்ன இவ்வளோ போற போக்க பார்த்தா என்ன கழட்டி விட்டு கிளம்பிட்டாளோ போட்டிருக்கா. அடியா இருட்டி, 5 மணிக்கே போவோம். ஒன்று சொல்ல பத்தல உடனே கொம்பு முளைச்சுக்குது இவ்வளோக்கு கோவம். சரி சரி இரு வாரேன். ஒரு 5 மணிக்கு மேலே தானே வர வரேன். சரி வை வை, நான் சாப்பிட்றேன்.
ஏட்டா இங்கே பாருட்டி எடுபட்டவளா. நல்ல வாழைக்கு போறான்னு இந்த ஊர் ஃபுல்லாக தண்டி அடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு கிடக்குறோம். நீ என்னம்மா போய் நான் சொன்ன மட்டும் அதுக்குன்னு போய் வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்துருக்கிறா பாரு. குறுக்கச்சி குறுக்கச்சி எட்டியா உன் மவளுவளை கட்டி கொடுக்குற வரைக்கும் அவள் வேலை செய்யலாமல்லட்டி. நான் சொன்னனும் நான் ஒரு ஆளாட்டி உனக்கு எப்படி நல்லது சொல்கிற போதெல்லாம் கேட்க மாட்டேங்கட்டி. இந்த மாதிரி கேடு கட்டத்தனம்லாம் சொல்லும் போது தாண்டி கேட்டுக்கிட்டு வருவீங்க. எட்டி இத்தனை நாள் நான் எம்மா அடியா அடிச்சுட்டு உடம்ப குறட்டி உடம்ப குறட்டின்னு பேசி பேசி என் வாய் குறைஞ்சி போச்சு போங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் முயற்சி எடுக்க மாட்டேங்கிறா. என்னமோ வேலை வேணாம் ஒன்றும் வேணாம், நீ என்ன வேலைக்கு போகிற லேட்டாக எழுந்திருக்கிறேன்னு சொன்னது ஒரு தப்புன்னு வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்துருக்கா பாரு. இது எனக்கு உனக்காக நீ செய்யலை, எனக்காக செஞ்சுருக்குற. நல்லா தெரியும் ருட்டி. இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் சக்கால் டபோர்கள் தான் போட்டுக்கணும் இந்த வீட்டில். போகிற வரவங்களாம் இந்த பக்கத்து வீட்டு கிறுக்கச்சி இருக்கிறல. ஏன் வறுத்து வாயில அவளாம் நம்மளை போட்டு இனிமேல் கார் துப்புற மாதிரி தான் நீ பண்ணி சிரிப்பா சிரிக்க வைக்க போகிறேன். உன்னை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல டி.
அட அத்தை, நீங்க ஒரு ஆள் அத்தை. அந்த கம்பெனில இருந்து என்னமோ வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்றாங்க. உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்தை இருப்பேன் வெளிநாட்டுக்கு போய்? ஏன் அத்தை நீங்க இப்படி புரிஞ்சுக்காமலே பேசுறீங்க? நீங்க சொன்னதும் இல்லாம அங்க போய் பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரியே வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டா நான் எப்படி போறது? என் பிள்ளையும் புருஷன் நீங்க எல்லாம் இருக்கும்போது உங்களால யார் கவனிச்சுப்பா? இந்த லூசு பொண்ணு இருக்கிறாளே மயம், அவளும் பார்க்க மாட்டா, பெரிய அக்காவும் பார்க்க மாட்டாங்க, நம்ம நாத்தனார்களும் பார்க்க மாட்டாங்கன்னு தான் நான் என் வேலையவே தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? அதனால தான் அத்தை நான் அப்படி பண்ணேன். இல்லைன்னா நான் வந்து வேலைக்கு போகாமல இருந்து நான் வந்து இது பண்ணியிருப்பேன். சாப்பாடு கூட சாப்பிட்ற நேரத்தில் நீங்கள் இப்படி கேள்வி கேட்டு நான் என்னதான் பண்ணுறது? அவ்வளோ பசி அத்தை. நல்ல குழம்பு வச்சிருக்கீங்க அத்தை. அந்த மாதிரி ஒரு குழம்பு நான் பார்த்ததே இல்லை. அம்மா ருசியை எத்தனை நாள் திரும்ப என் வாய் காஞ்சி போய் கிடந்தது. அப்பப்பப்பப்பா, என்னமோ காலையிலே கன்றாவியும் கன்றாவியமா ஆக்கிக்கிட்டு போனேன். இப்போ தானே தெரியுது எதுக்கு உங்கள் புள்ள வந்து எப்போ பாரு உங்களையே தூக்கி தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு பெருமையாக பேசுறது.
நாக்கில் அப்படியே டேஸ்ட் ஊறுது அத்தை. அம்மா சூப்பராக குழம்பு வச்சுக்கிறீங்க. ஆஹா அம்மா, இப்போதான் அத்தை சாப்பிட்ட மாதிரியே இருக்கு எனக்கு. எங்கள் அம்மா கைப்பக்குவம் அப்படியே இருக்கத்த உங்களுக்கு. நான் என்னத்தை சொல்கிறது? சரி சரி, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. உங்களெல்லாம் விட்டு நம்ம ஈஸியாக போயிடுவேன் அத்தை. அதனால தான் வேலை வேணாம் ஒன்று வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வந்தோம் பார்த்துக்குங்க. அதனால தான் அவளுக்கு ரெண்டு பேரும் சேர்த்தே எழுதி கொடுத்துட்டு வந்தாளுவ.
ஓஹோ, அப்படி சொல்லுடியாட்டி. ஆட்டி சுட்டுப்புன்னு உங்களை தூக்கி வெளியூருக்கு போடுறானுவா, கிறுக்கு பயலுவா, எடுப்பட்ட பயலுவா. ஆ? இதே ஊர்ல இருந்து ஒரு 50,000 60,000 சம்பாதிப்பு எனக்கு எம்மா பெருமையாக இருந்துச்சு தெரியுமா? எல்லாம் இந்த அம்புஷம் கண்ணு வச்சு போட்டாட்டி, அதனால தாண்டி இப்படி ஆகிப்போச்சு. முதல்ல நம்ம வீட்டுக்கு திருஷ்டி சுற்றி போட்டு வீட்டு வாசலில் பூசணிக்காயை உடைக்கணும் டி. அப்போதாண்டி சரி ஆகும் இந்த கண்ணெல்லாம்.
அதான் அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது எல்லாமே. எங்கே போனாலும் நேரமே சரியில்லை அத்தை. நம்ம நேரம் நமக்கு முன்னாடி போய் நிற்கிது. நான் என்னதான் பண்ணுறதோ தெரியல. சரிங்க அத்தை, நான் சாப்பிட்டு போய் செத்த நேரம் படுக்கிறோம். ஒன்றும் முடியல அத்தை. இடுப்பெலும்பெல்லாம் விட்டு போகுது.
யாட்டு சும்மா சும்மா உடுப்பெலும்பு விட்டு போடு, இடுப்பெலும்பு விட்டு போடுன்றியா? நீ என்ன அங்கே போய் சாணி பொறுக்குனியா, இல்லை வீடு வாசலை கூட்டி சாமி தட்டு வளர்க்கணியா? எப்போ பாரு இதே சொல்றியாட்டி. உன்னை என்னடான்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையா? ஐயோ ஐயோ, இந்த மாதிரி சொன்னால் தெருவில் இருக்கிறவங்கள என்ன சொல்ல நினைப்பாளுவோ? என்னம்மா கக்கூசு கழுவுற வேலைக்கு போயிட்டு வரா போடுறக்குன்னு நினைக்க மாட்டாளுவோ? என் மருமவ இம்புட்டு படிப்பு படிச்சுக்கிறான்னு எனக்கு தெரியும், வீட்டு ஆளுகளுக்கு தெரியும், ஊருக்காரிகளுக்கெல்லாமா தெரியும். நீ என்னடி பைத்தியக்காரி கணக்கில் பேசிக்கிட்டு கிடக்குற? இந்த மாதிரி இனிமேல் சொல்லாதட்டி பஞ்சம் வரணும். ம் சரி, போய் சாப்பிட்டு தூங்கு போ. என்னட்ட வேலைக்கு போய் என்னட்ட குளிச்சிங்க போங்க. எல்லாம் உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது அங்கேயும்.
என்ன சொல்லி வச்ச போல சொல்லுது. ஐயோ, இது சரியான மோப்ப நாய் போல இருக்க. ஐயோ சாமி, நல்ல வேளை அது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேலையை விட்டு வந்துட்டோம் பா சாமி. சரி போய் நம்ம தூங்குவோம்.
என்னமோ சொல்லிட்டு போகிறான், என்னமோ உண்மையோ பொய்யோ. அதுவும் நம்ம மேலே இவ ரொம்ப அதிகம்தான் பாசம் வச்சிருப்பா பைத்தியக்காரி. இது நான் நம்புவேனு. சரி அது கிடக்கட்டும். இனிமேல் நம்ம வெளியில் சுற்றுறதுக்கெல்லாம் பெரிய ஆப்பு வைக்க போறா இவ. என்ன ஆப்பு வைப்பா? போவா, ஆப்பு வச்சேன்னா ஏதாவது ஒரு கடைக்கு ஓடுறி ஓடி போய் வேலை செஞ்சுட்டு வாடின்னு சொல்லி தொட்டுற மாட்டோம். ம் என்னம்மா என்னக்கிட்ட பேசுகிறா இவக்கா பேச்சு?
என்ன புரோக்கரே, வேலை தானே பார்த்து கொடுக்க சொன்னேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தான் இப்படி பண்ணுறீங்களோ தெரியலை போங்க. நானும் வீட்டில் இருந்துக்கிட்டு என் புருஷன் கூட லோலு பட்டு லொங்க அழியிறேன் பார்த்துக்குங்க. செத்த வேலை ஏதாவது நல்ல பெரிய பெரிய கம்பெனியில் நம்ம ஊருக்குள்ளேயே இருக்குதுன்னா சொல்லுங்க. என்ன வேணுமோ காசு பார்த்து வாங்கிக்கலாம். அட சொல்லுங்க சும்மா. எத்தனை நாள் நாங்களும் உங்களை பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அட ஆமாண்ணே, செத்த பாருங்க எங்களுக்கு வேலை என்னமோ வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜெயா அக்கா, சுள்ளி அக்கா, இந்த பஞ்சவர்ணத்தக்கா எல்லாரும் சேர்ந்து வேலைக்கு போகிறாங்க. நல்ல பெரிய ஐடி கம்பெனியில் நல்ல பெரிய கம்ப்யூட்டர் வேலை செய்கிறாங்களாம். ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாங்க. எங்களுக்கு மட்டும் ஏன் வாங்கி கொடுக்காத விட்டீங்க? நாங்களும் உங்களுக்கு காசு தரோம். என்ன எங்களுக்கு நல்ல வேலையாக சொல்லுங்க புரோக்கரே.
அட்டியா, அங்க யாருன்னு பாரு. இந்த புரோக்கர் பயட்டி. ஐயோ ஐயோ, என்ன லலிதா கிட்டி சோதிக்கிட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறானே. ஐயோ, நம்ம வர காசு கொடுத்து போய் கக்கூசு கழுவுன வேலையை போய் சொல்லிட போறான்டி. அவனை போய் மறைக்கணும்டி. எட்டி, உனக்கு தெரியுதா என்ன? என்னமோ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறாளேவா. ஐயோ ஐயோ, இவ்வளோ வாயை திறந்து இவ்வளோ தேவையில்லாம காசு கொடுத்து ஏமாற போறாளுவா. இவ்வளோ போய் அடக்கணும் டி. கிறுக்கச்சுவா. நம்ம வேலைக்கு போனோம்னா அதில் உள்ள பாதகம் என்ன நல்லது என்னன்னு சொல்ல மாட்டோம். கிறுக்கச்சுவா அது கட்டி போய் காசு கொடுத்து ஏமாற பார்க்கறான். இந்த கிறுக்கு பையனே எத்தனை பேர் தான் ஏமாத்தணும் தெரியல நம்மள மாரி.
அட ஒன்றும் இல்லைங்க. என்னங்க நீங்கள் சேட்டு பெரிய ஆள், நீங்கள் என்னமோ காசு பார்த்து தரேன் வேலைக்கு போகிறதுக்கு வேலை சேர்த்து விடுங்கன்றீங்களே, என்னம்மா நீங்கள்? நீங்கள் வேலைக்கு போனால் உங்கள் புருஷன் ஏன் பல்ல தட்டி விடுவார். நான் என்னத்தை வேலை பார்த்தா உங்களுக்கு இந்த சோதிக்காது வாக்கலாம், உங்களுக்கு என்ன வாக்குறது?
அட நீங்கள் ஒரு ஆள் அண்ணன். என் வீட்டுக்காரர் பார்க்கத்தான் அப்படி. பணம் எந்த வழியிலனாலும் வந்ததுன்னா எடுத்து பொட்டிக்குள்ளே வைப்பார். எனக்கு ஒரு ரூபாய்க்கு செலவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாருண்ணே. நீங்கள் வேலையை பாருங்க, இல்லை ஒன்றும் பண்ண முடியாது. என் சோழி அவ்வளவுதான்.
எப்படி பாரு ஆளை மடக்கிறான் பாரு இந்த புரோக்கர். வாங்கின காசு 1000 ரூபாய்க்கு ஒழுங்கான வேலை பார்க்க துப்பு கிடையாது. என்னம்மா அடுத்த ரெண்டு பேர்கிட்ட ஆட்டையை போட பார்க்குறான் பத்தியாக்கா. இவனை பிடிக்கா காலை உடச்சி போட்டுருவான். என்னம்மா நம்மள நல்ல வேலைன்னு கொண்டு போய் விட்டு கக்கூசு கழுவ விட்டுட்டு வந்துட்டா நம்ம வீட்டு ஆளுகளுக்கு தெரியாத அந்த வேலையை விட்டு வர்றதுக்கு நம்ம பட்ட பாடு இருக்கே. ஐயோ ஐயோ, என்னத்தை சொல்கிறது. இப்படித்தான் இவன் ஊருக்குள்ளே ஏமாற்றி ஏமாற்றி நம்மளை மாரி ஆளுகளை இட்டுட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறான் போல் இருக்கு. இவனை பிடிக்க கை காலை ஒட்டைப்போன்றனே. என்ன எப்படி ஏமாத்துறான் பாரு பட்ட பகல்லே.
ஆமாட்டி, எம்ம திமிர பாருட்டி இந்த ஆளுக்கு. இங்க யாருங்க? ஏ புரோக்கரு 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 ரமேஷ், நில்லுங்க. என்ன காதுல உழுவாத மாதிரி நடிப்பீங்க. அப்படியே 1000 ரூபா வாங்கினது தெரியாது, அப்படியே மறந்து போயிரும் பாத்துக்குங்க.
ஐயோ நீங்களா? என்னம்மா பஞ்சவர்ணம் தம்மா வேலைக்கு போகலையா நீனு? உன்னை என்ன அந்த கம்பெனியில் எப்படியாப்பட்ட வேலைக்கு கொண்டு போய் விட்ட, நீ என்னம்மா வந்துட்டிய? மாதம் 60,000 70,000 சம்பளமாச்ச, வேலைக்கு போகிற நேரத்தில் என்ன ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க? ஐயோ தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியலையே. எப்படி இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாமல் இருக்கணும். நம்ம இப்படி கொண்டு போய் கக்கூசு கழுவுற வேலைக்கு விட்டது தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான். நம்ம எப்படியாவது மாற்றி ஆகணுமே.
என்னையா ஞாபகம் இருக்கா இல்லையா? உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாம் 3 பேரும் சேர்ந்து. என்ன என்ன நல்ல வேலைன்னு சொன்னீங்க, அங்க போய் பார்த்தா தானே தெரியுது. ஏட்டி எடுபட்டவளா? ஏ லலிதா மாடு சோதி, உனக்கு என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரியலட்டி உங்ககிட்ட. ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னா முதல்ல எங்க கிட்ட கேளுங்கட்டி. இவர் இழுத்துக்கிட்டு போன வேலைக்கு நாங்க தானே போனோம். என்னமோ நல்ல வேலையில கொண்டு போய் விட்டுட்டாரு, வெள்ளம் போட்ட வேலையில கொண்டு போய் விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு கிடக்குறீங்களே. உங்களால என்னத்தை பண்றதோ தெரியல. யோ இங்க வாங்க. உன்னைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன மாதிரி ஆளியா நீ? உனக்கு நாங்க எப்படி கையை அவுத்து 3000 ரூபாய் கொடுத்தோம், இந்த மாதிரி பண்ணலாமா? என்ன வேலைக்கு கொண்டு போய் விட்டுருக்குற என்னைய?
வாய முடுக்கா என்னையாவா என்னைய 3 பேரையும் என்ன வேலைக்கு கொண்டு போய்யா விட்டீங்க? என்னமோ எதுவும் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிற நான். இப்படி வாங்க செத்த. பத்தாயிரத்துக்கு எங்களை கொண்டு போய் விட்டது பத்தாயிரத்துக்கு இவ்வளோ ரெண்டு பேரையும் கொண்டு போய் விட பார்க்குறீங்களே நீங்கள். என்னதான் உங்களை சொல்கிறதுன்னு தெரியலையே. நாங்களும் நல்ல ஒரு நம்ம ஊரில் எத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு புரோக்கர் தொழில், நல்லா தான் இருக்கும்னு நாங்கள் நம்பி கொண்டு போய் தானே இருக்கிறோம். இந்த மாதிரி கொண்டு போய் எங்களை படுங்கிணத்துல தள்ளி விடுவீங்க.
ஐயோ, ஏன் நீங்கள் இப்படி கத்துறீங்க? உங்களால் என்னோட ரெண்டு கஸ்டமரும் எப்படி யோசிப்பாங்க? ஏன் இப்படி பேசுறீங்க? அம்மா இருங்கம்மா, என்ன ஆச்சு? நான் உங்களை கம்ப்யூட்டர் வேலைக்கு தான்மா விட்டுட்டு வந்தேன். என்ன ஆச்சு? நல்ல வேலை இல்லையா அதுவே உங்களுக்கு? சொல்லுங்க, என்ன ஆச்சு?
ஐயோ, நல்ல வாயில வரண சொல்றல வந்துட போதியா? நீ எல்லாம் ஒரு மனுஷன்னுட்டு 3000 வடை மாரி வாங்கிட்டு போனியல, கொஞ்சமாவது அறிவு இருக்காயா உனக்கு? எங்களை கொண்டு போய் கக்கூசு கழுவ விட்டுக்கிற. என் புருஷன் மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, என் பொண்ணு மாசம் 10 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறியா? தா நிக்கிறாளே, அவ புருஷன் கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் வேலை, மாசம் 2.5 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. பத்தாயிரத்துக்கு சொல்லி விட்டுக்காரு, மாசம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. எம்மா ஒரு அதப்பு இருந்தா எங்களை கொண்டு போய் கக்கூசு கழுவ விட்டுருக்குற. கேட்டாக்கா கம்ப்யூட்டர் வேலை. எங்களுக்கு ஒன்றும் புரியாம நாங்கள் போய் கம்ப்யூட்டர் வேலைக்கு தாங்க நாங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். நீ எம்மா பாடுபட்டு கேட்டதுக்கு இதுதான் வேலை, இதைத்தான் செய்யணும்னு இன்னைக்கு அந்த வேலையை விட்டு நின்னோம். இனிமே யாரு நினச்சிங்க அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் எங்கள் கூட்டுக்காரிவ தான். ஏதாவது சொல்லி அவளை இட்டுட்டு போய் ஏமாத்தலாம்னு பார்த்தீங்களே. இங்கே பாருங்க, எங்களை கொண்டு போய் விட்டது இதோட நிறுத்திக்கிட்டோம். அதே மாதிரி எங்கள் பிரச்சனைகளையும் வெளியில சொல்லாமல் இருந்தால் சரிதான். கொண்டு போய் கக்கூசு கழுவ விட்டேன், டாய்லெட் கழுவ விட்டேன்னு சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. 1000 ரூபா வாங்குனீங்க பார்த்தீங்களா, 3 பேர்கிட்ட 1000 1000. அதுக்கு இதாவது இருக்கட்டும், கம்முனு போங்கய்யா. இனிமேல் வேலையை விட்டு போகிறேன், என்ன தட்டுட்டு போகிறேன்னு சொல்லி ஒன்றும் இல்லாத பொம்பளை கொண்டு போய் ஏமாற்றி இந்த வேலையெல்லாம் விடாதீங்க. பாவம், ஏன் அந்த எம்மா வழி, வேலையை பற்றி ஒன்றும் இல்லை, என்ன வழி என்ன நாத்தம். பொறுத்துக்கிட்டு வேலையும் செய்கிறாங்க தான் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருந்தாலும் அவ்வளோ வலி. ஒரு மேனிசான வேலைக்கு கொண்டு போய் விடுவீங்க தானே நாங்கள் அம்மா காசு கொடுத்தோம். என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. போ, இவ்வளோ கிறுக்கச்சி கணக்கில் வந்து நிற்கிறாளுவ. நீங்கள் போங்க, நான் பேசிக்கிறேன். நாங்கள் 3 பேரும் அந்த வேலைக்கு கொண்டு போய் விட்டனு கிட்டனு எதுவும் பேச்சு வந்துச்சுன்னா சங்க அறுத்து போட்டுருவோம் பார்த்துக்குங்க.
என்ன திட்டு திட்டுற பைத்தியம்? இந்தாண்டா வா, நான் பேசிக்கிறேன். நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை பார்த்துக்குங்க. என்னமோ சுள்ளி கையில் மாட்டல இன்னைக்கு, என்னமோ உங்களை பார்த்தா கை காலெல்லாம் உடச்சி போட்டுருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த மாரி வேலைலாம் வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன் நான். போங்க, இது கடைசி தரவா இருக்கட்டும். அடுத்தது வந்து லலிதா அக்காவையும் சோதியையும் வந்து ஏமாத்தலான்னு வந்தீங்களே, கிளம்புங்க முதல்ல.
என்ன இந்த பொம்பளைய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி புரிஞ்சு எடுக்கிற ஆளுகளே, நம்மளையே இந்த பாடுபடுத்துகிற ஆளுகளே. இவருங்க புருஷனுங்க அவ்வளவுதான் போல இருக்கு. எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய வேண்டியதானே. மாசம் ஆனால் 70,000 எவன் கொடுக்குறான்? நல்லதுக்கே காலம் இல்லை என்னமோ.
யாக்கா என்னக்கா புரோக்கரை போட்டு இம்மா கிழி கிழின்னு கிழிக்கிற? என்னக்கா வேலையில் கொண்டு போய் விட்டுறது எதுவும் சரியில்லையா?
ஏக்கா, நாங்கள் வர உங்களை இப்போ கேட்காமலே 1000 ரூபாய கொடுத்து ஏமாற பார்த்தோம் பார்த்துக்க. நல்ல வேளை கடவுள் கணக்கில் வந்து காப்பாற்றி விட்ட. நாங்களும் என்னதான் பண்ணுவோம், ஊருக்குள்ளே ஒருத்தி இல்லை, எல்லாம் திருப்பூர் ஈரோடு இப்படின்னு சென்னைக்குன்னு வேலைக்கு கிளம்பிட்டாளுவோ. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் போனீங்களே 3 பேரும், எங்களுக்கு 2 பேருக்கு சேர்த்து கேட்டான்னா எங்களுக்கு வர அதில் கோவம். சரி, இந்த புரோக்கர்கிட்ட காசை கொடுத்து எங்கேயாவது வேலைக்கு சேருவோம்னு பார்த்தா கடைசியில் உங்களை கொண்டு போய் ஏமாற்றி வேலையில் விட்டு வந்துக்கிறான். என்னதான் வேலையில் விட்டான் அந்த ஆள் அப்படி ஏக்கா?
ஏக்கா, என்னமோ அவசரப்பட்டு உளறிப்படாத, நிதானமா ஏதாவது சொல்லி தொலை, வேற எதையாவது. அட, நீ ஒரு ஆளுட்டி. அது என்ன வேலைன்னா என்ன வேலை சொல்றது, ஒன்றும் விளங்கலையே. கம்ப்யூட்டர் வேலைன்னு சொல்லிவிட்டு இந்த கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிறவங்களுக்குலாம் நோட்டை எடுத்துட்டு போய் கொடுக்கணும் டி. ஒரு 1000 பேருக்கு ஆளுக்கு 500 500 பேர்னு நோட்டை தூக்கி கொண்டு போய் கொடுக்கணும். அந்த வேலை நமக்கு கையெல்லாம் வலிக்காது டி. டி, அந்த வேலை எப்படி டி செய்யறது நீங்களே சொல்லுங்கட்டி பார்ப்போம். ஐயோ, நானும் குண்டா இருக்கிறேன், இவளுக்கும் கால் வலி, அவ ஒல்லியா நெட்டை குச்சி மாரி இருந்துக்கிட்டு எம்மா வெயிட்டை தூக்குவா. அதனால தான் நாங்கள் 3 பேரும் பார்த்தோம், சி இந்த வேலைக்கு என்னத்தை போனோம்ட்டு வந்துட்டோம். பத்தாயிரத்துக்கு எடுபடி மாரி நடத்துவாங்கடியே, நல்லா இருக்குது. ஆ, சொல்லு பார்ப்போம். அதனால தாண்டி வேலையை விட்டு வந்துட்டான். சரி வாங்க, அப்படி போய் மரத்தடியில் உட்காந்து பேசுவோம். ஆ, நீ எதுவும் இது பண்ணிக்காத, அந்த வேலைலாம் நமக்கு தேவையில்ல டி. நல்லா வீட்டில் சோறாக்கணுமா, கறி செஞ்சோமா, மீன் செஞ்சோமா, நல்லா சோத்தை போட்டு செணறணுமா, புள்ளிகளுக்கு அனுப்பணுமா, மூட்டையை கட்டி புருஷனுக்கு கொடுத்து விட்டோமா, வீட்டில் உள்ள வேலையை செஞ்சோமா, பொழுது போனால் வந்து இப்படி உட்காந்து கதை அடிச்சோமா, ஊர் ஊரா சுற்றி வேடிக்கை பார்த்தோமா, என்னென்ன கதை எங்கெங்க நடக்குதுன்னு கேட்டோமான்னு இல்லாத என்னட்டி நம்மளை கொண்டு போய் 4 செவுத்துக்குள்ள அடைச்சி வச்ச மாதிரி ஜெயிலில் போட்டுருக்கு நம்மள. அப்படிப்பட்ட சம்பளம் வேணாம் தாண்டி நாங்கள் 3 பேரும் இன்னைக்கு ஓடியாந்துட்டோம்.
ஓ, அப்படியா? நாங்கள் தான் அதோட விவரம் தெரியாத காசு கொடுக்க பார்த்துட்டோம். நல்ல வேலை நீங்களும் வேலைக்கு போகலையா. எங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு கூட ஆள் இல்லைன்னாக்கா இந்த வேலையை பார்க்க பார்த்தோம். சரி வாங்க போவோம், மரத்தடியில் நம்ம எப்போவுமே உக்கார்ற இடத்துக்கு போவோம். நீங்கள் இல்லாமல் எனக்கு விரிச்சோடி போச்சு. எப்பயாவது ஒரு வாட்டியாவது வந்து பேசுவீங்க. இப்போ சுத்தமாக ஆளையும் காணும் தேளையும் காணும்ன கணக்கில் ஆகி போச்சுக்கா.
நல்ல வேலைக்கா, எப்படியோ எதையோ சொல்லி ஏமாத்திட்ட. எப்படினாலும் என்ன கோவத்தில் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் இதே தான் சொல்லணும், சரியா?